வணக்கம். 2025 12 ராசியினருக்கும் எப்படி இருக்கு பொதுவாக அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்துட்டு மக்களுக்கு இருக்கும். ஸோ நம்ம முன்னாடி விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் அவர்கள் இருக்காங்க. 12 ராசியினருக்கு பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ முதலாவதாக முதல் ராசியான மேஷம் பத்தி சொல்லுங்க.
மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தபோது இத்தனை நாட்கள் வந்து 2ஆம் இடத்துல குரு பகவானின் சஞ்சாரம், 11ல சனியோட சஞ்சாரம், அப்புறம் ராகு கேதுல பார்த்தீங்கன்னா கேது 6ஆம் இடத்துல, இது எல்லாமே மிகவும் சாதகமான காலகட்டங்களா இருந்தது. பல நன்மைகள் அவங்களுக்கு நடந்திருக்கும். அவங்க ஜாதகப்படி நேரம் சரியில்லை, தனிப்பட்ட ஜாதகப்படி நேரம் சரியில்லைன்னும் போது தான் சில பிரச்சனைகளை சந்திப்பாங்க. பட் கோச்சார கிரகநிலை ஒரு கடந்த ஒரு வருடம் வந்து மிகப்பெரிய அற்புதமான காலகட்டம் மேசராசினருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத எல்லோருடைய எதிர்பார்ப்பும் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாசத்துல ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது. 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. ஆமா ஆமா, ஆரம்பிக்கும் போது சனி பகவான் வராரு.
ஆரம்பிக்கும் போதேவா?
அதே நேரத்துல குரு பகவானும் 3ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்கிறார். ராகு கேது பகவான் மே மாசத்துல பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த வருடம் வந்து 3 கிரகங்களும் பெயர்ச்சி, மூணுனா மொத்தம் 3 பெயர்ச்சிகள் தான் முக்கியமா நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கணும். மொத்தம் 4 கிரகங்கள், 3 ராகு கேது ஒரே நாள்ல இதுவாகும். அப்ப ராகு பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். ராகு பகவான் 11க்கு வராரு, கேது பகவான் வந்து 5க்கு போறார். அப்படி பார்க்கும்போது 3 கிரகங்கள், 4 கிரகங்கள்ல 3 கிரகங்கள் வந்து சாதகம் இல்லாத சூழல் இருக்கு. ராகு பகவான் 11ல இருக்கிறது மட்டும்தான் அது வந்து திடீர் லாபங்கள், ஓரளவுக்கு நல்ல பணம் வர்றது, அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம எடுக்கிற முயற்சிகள்ல வெற்றிகள் கிடைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா 12ல சனி பகவான் வரும்போது தேவையற்ற விரயங்கள் அதிகமா இருக்கும்.
ஓகே.
பண செலவினங்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். மருத்துவ செலவினங்கள், மருத்துவமனையில் அட்மிட் ஆகுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், உடல்நிலை பாதிப்பு பெருசா நடக்கிறது. அதுக்கப்புறம் நம்பிக்கை துரோகங்கள், உறவுகளால பிரச்சனை, நண்பர்களால பிரச்சனை, இந்த மாதிரியான நம்பிக்கை துரோகங்கள் அதிகமா இருக்கும். மற்றவங்கள்ட்ட பணம் கொடுத்தா நமக்கு திரும்ப வராது. முக்கியமா ஜாமீன் கையெழுத்தெல்லாம் இந்த நேரத்துல போட்டோம்னா யாரை நம்பி நம்ம ஜாமீன் யாருக்காக போடுறோமோ அவங்க கம்பி நீட்டிடுவாங்க. அவங்க அடுத்து ஒரு 7 வருடம் வரைக்கும் அதுல இருந்து ரெக்கவர் ஆக முடியாத ஒரு சூழலை நம்ம தவிக்க வேண்டிய சூழல் வந்துடும். ஸோ அதனால வந்து இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கலன்னா இந்த ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரியான விஷயங்கள் கவனமா இருக்கணும். யாரையும் முழுமையா நம்பக்கூடாது. உறவுகள், நண்பர்களால சின்ன சின்ன நம்பிக்கை துரோகங்கள் வந்தாலும் அனுசரித்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. யாரையும் முழுசா நம்பிட்டு அவங்க பாத்துக்குவாங்க இவங்க பாத்துக்குவாங்க அப்படின்னு இருந்தோம்னா தேவையில்லாத பிரச்சனை தான். அதே நேரத்துல பிசினஸ்ல இருந்தா பார்ட்னர்ஷிப்பை முழுசா நம்பக்கூடாது.
ஓ,
அவங்களுக்கும் அவங்க பார்ட்னர்ஷிப்பால பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள்கிட்ட நிறைய பணம் இருந்ததுன்னா அதை வந்து சொத்தா மாத்திக்கிறது நல்லது. பணம் இருந்தா கண்டிப்பா விரயமாகறதுக்கான சூழல் ரொம்ப அதிகமா இருக்கும். அதே நேரத்துல வந்து அதை வந்து நீங்க தங்கமா மாத்திக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சொத்தா மாத்தினா அது பெரிய அளவுக்கு, அதாவது இந்த நேரத்துல நம்ம ஒரு விரயமா பணத்தை கையில வச்சிருந்தாம ஒரு விரயம் பண்ணாம அதை வந்து ஒரு சொத்தா மாத்திக்கும் பொழுது அதனால பெரிய அளவு பாதிப்புகள் இருக்காது. அதனால வந்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்படியே எடுக்கும் முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் வந்துட்டே இருக்கும். மனதில் அவங்களுக்கு இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். உடன்பிறப்புகளால பிரச்சனைகள் வரும். பயணங்களின் போது திருடுறாங்க இல்லையா, இவங்களுடைய லக்கேஜஸ் வந்து எடுக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள். அதே நேரத்தில் பயணங்கள் போது ஆபரணங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா, தங்க நகை ஆபரணங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பார்க்கும்போது அவங்களுக்கு தேவையான பொருளாதார நிலையில வந்து இந்த இந்த பிரச்சனைகள் வருமே தவிர பொருளாதார நிலை தேவையான அளவு பணம்லாம் இருக்கும், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைகள் இருந்தால், அதாவது திருமணமாகி குழந்தைகள் இருக்கிறவங்க குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா, குழந்தைகள் உடல்நிலையில பாதிப்பு வரும். குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்துல கவனமா இருக்கும். குழந்தை நட்பு வட்டத்தை கண்காணிப்பில் வச்சுக்கணும். ஓகேங்களா? மற்றபடி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் பண புழக்கம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். பணம் தேவையான அளவு பணம் இருக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் தேவையான அளவு பணம் இருக்கும். அந்த மாதிரியான காலகட்டமாக தான் இருக்கு. ஏழரை சனின்றதுனால, ஏழரை சனி இருக்கிறதுனால கொஞ்சம் எந்த விஷயத்திலையும் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு.
ஓகே, இப்போ நீங்கள் இந்த பொதுவாக வந்து பரிகாரம்னு சொல்வீங்க, இல்லை வந்து பிளெஸிங்ஸ்க்காக வந்து ஏதாவது கோவிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி மேஷம்க்கு என்ன சொல்வீங்க?
ஆமா, மேஷம்க்கு பார்த்தோம்னா நம்ம மலை மேல இருக்கிற முருகப்பெருமான், ஓகேங்களா? மலை மேல இருக்கிற முருகப்பெருமானை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வழிபடுறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதே நேரத்துல ஆஞ்சநேயர், நரசிம்மர் வழிபாடும் ஒரு உகந்த விஷயம் உங்களுக்கு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 60ல இருந்து 70% வந்து நற்பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.